வசூல் ராஜா எம்பிபிஎஸ் படத்தில் வரும் சாம்பு மவன் நடிகரை நினைவிருக்கா? அவர் இறந்து விட்டாரா? பாலிவுட்டில் வெளிவந்த முன்னாபாய் படத்தின் தமிழ் ரீமேக் தான் வசூல் ராஜா எம்பிபிஎஸ். இப்படத்தை சரண் இயக்கத்தில் கமல்ஹாசன், சினேகா, பிரபு, நாகேஷ், பிரகாஷ்ராஜ் உள்ளிட்ட பலர் நடித்திருந்தனர். இப்படத்தில் ரசிகர்களால் கவனிக்கப்பட்ட கதாபாத்திரங்களில் ஒன்று சாம்பு மவன் கேரக்டர் தான். இவர் சுவாமிநாதன் என்கிற கதாபாத்திரத்தில் நடித்திருந்தார். ஆனால் கமல் இவரை சாம்பு மவனே என அழைத்துதான் மக்களிடையே பதிவானது. படம் முழுவதும் what is the procedure to change the room என பேசி ரசிகர்களின் மனதில் இடம் பிடித்துவிட்டார். வசூல் ராஜா படத்திற்கு பின் அவர் எந்த திரைப்படத்திலும் நடிக்கவில்லை. அவருக்கு என்ன ஆனது என்றும் தெரியவில்லை. இந்த நிலையில் அவர் குறித்த தகவல் ஒன்று இணையத்தில் வெளியாகியுள்ளது. இணையதளம் ஒன்றில் ரசிகர் ஒருவர் அந்த கதாபாத்திரத்தில் நடித்திருந்த நடிகரின் பெயர் என்னவென்று கேட்டிருந்தார். அதற்கு மற்றொரு ரசிகர், அந்த நடிகர் எனது சகோதரரின் கிளாஸ்மேட் தான், அவர் பெயர் ரத்தின சபாபதி, சாலை விபத்தில் இறந்துவிட்டார் என குறிப்பிட்டுள்ளார். இந்த தகவல் ரசிகர்களிடையே சோகத்தை ஏற்படுத்தியுள்ளது.